பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி தெரியுது. அந்த இது அதிகமாக நடக்குது. சாதி பற்றான்னு கிடையாது, பொதுவாக ஒரு நல்ல மனுஷன் அவர்.
அவர் தான் இந்த பக்கம் பூராமே அவர் தான் எல்லாமே அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார்.
இல்ல எப்படி நல்லா செஞ்சிருக்காங்க எம்பி?
ஆ நல்லா ஏரியா பூரா நல்லா செஞ்சுருக்காங்க.
டாக்டர் சரவணன் நாங்களே வந்து போய் பார்த்துருக்கோம். ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்து இப்போ தொண்டு நிறுவனத்துலேயே நாங்களே பண்ணியிருக்கோம் நிறையா.
ஐயா இவர் வந்தாலே பரவாயில்ல, எல்லாத்தையும் செய்கிறாரு, எல்லாத்தையும் வைக்கிறாரு, எல்லாமே உடனே செய்யணும்னு தான் சொல்கிறாங்க. இந்த வட்டம் இப்போ அவர் வந்தால் நல்லா தான் சொல்கிறாங்க எல்லாரும்.
ஏடிஎம்கேல இப்ப அவர் சரவணன் நிக்கிறார் இல்லையா, அப்ப அவருக்கு எப்படி அவருக்கு அவருக்கான
சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. இந்த ஊமூச்சி குளம் பக்கத்தில் எல்லாம் ஒர்க்குங்களாம் பண்ணியிருக்காரு. கிராமப்புறத்தில் அதிகமாக வரல அவர் அதிகமாக. ஆனால் மதுரைக்குள்ள சிட்டிக்குள்ள நல்லா பண்ணிட்டாங்க.
என்னோட தேர்வு ரேட்டால தான் அவர் நல்லா போட்ஸாக எல்லாமே பண்ணார். இப்போ இவங்க இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி தெரியுது. அந்த இது அதிகமாக நடக்குது. சரவணனை பற்றி நல்ல ஒரு நேம் தான் இருக்குது எங்கிட்ட. சாதி பற்றான்னு கிடையாது, பொதுவாக ஒரு நல்ல மனுஷன் அவர்.
அவர் தான் இந்த பக்கம் பூராமே அவர் தான் எல்லாமே அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார்.
இல்ல எப்படி நல்லா செஞ்சிருக்காங்க எம்பி?
ஆ நல்லா ஏரியா பூரா நல்லா செஞ்சுருக்காங்க.
என்னோட ஆதரவு வந்து ஏடிஎம்கேக்கு தானே.
அதே மாதிரி இங்கே நம்ம தொகுதியில நிறையா செஞ்சுருக்காங்க அவங்க. டாக்டர் சரவணன் நாங்களே வந்து போய் பார்த்துருக்கோம். ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்து இப்போ தொண்டு நிறுவனத்துலேயே நாங்களே பண்ணியிருக்கோம் நிறையா. அதனால் நாங்கள் அதனால் வரும் வாய்ப்பு இருக்குது நிறையா.
இங்கே வந்து பிஜேபிக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவு அதிகமாக இருக்குது. ஆனால் போன தடவை அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் காசு கொடுத்து ரெண்டு கட்சி கொடுத்தாங்க. இந்த தடவை யாருமே இன்னும் காசு கொடுக்கல. ஆனால் போன தடவை காசு கொடுக்காத ஒரே கட்சி
அவங்களுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடணும்.
நல்ல திட்டங்கள் வந்து என்ன வசதி கிராமத்தில் இல்லையோ அதை செய்கிறாரு. பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுத்துருக்காரு. ஒரு நாடக மேடலாட்டி நாடகம் போட்டு கொடுக்குறாரு. சில ரோடுகள்லாம் நல்லா வசதியாக செஞ்சுருக்காரு.
ஐயா இவர் வந்தாலே பரவாயில்ல, எல்லாத்தையும் செய்கிறாரு, எல்லாத்தையும் வைக்கிறாரு, எல்லாமே உடனே செய்யணும்னு தான் சொல்கிறாங்க. இந்த வட்டம் இப்போ அவர் வந்தால் நல்லா தான் சொல்கிறாங்க எல்லாரும்.
இப்போ இருக்க எல்லாம் வந்து தாமரைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
இது வரைக்கும் நான் வெங்கடேசன் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இப்போ எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் சு வெங்கடேசனை. இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. சரவணன் வந்து மதுரைக்குலாம் டாக்டர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதனால் சரவணன் தான் வர வாய்ப்பு இருக்குது.
அவரோட செயல்பாடுகளை பார்த்தா தெரியுது. ஓட்டு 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 போட்டு மக்கள் வந்து அவர் கொண்டு வந்து ஆனது.
மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு அந்த காந்தி மிஷன் முன்னாடி இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. நல்லா அதெல்லாம் வரவேற்புக்கான திட்டங்கள்.
ஆமாம், அவர் தான் வந்தாலும் வர வாய்ப்பு.
மாற்றம் வேணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது இடத்துல அவங்க தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெட்டலை அதிமுக அவ்வளோதான். அடுத்த ஓட்டு போடுவோம், சரவணன் தான் ஓட்டு போடுவோம்.
இல்ல அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு
சொல்கிறோம் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி. இவர் போன ட்ரிப் ஜெயிச்சதுக்கு இந்த ட்ரிப் வந்திருக்காரு. எதுவுமே செய்யவே இல்லை வெங்கடேசன். இந்த ட்ரிப் எங்களுக்கு எங்கள் ஆதரவு வந்து சரவணன். எல்லாரும் பரவலாக கேட்குறது வந்து பரவலாக நல்லா செய்வார் இவர். போனால் எப்போ வேணாலும் அவரை போய் பார்க்கலாம் வைக்கலாம்.
சரவணன் டாக்டர் தானே, வாய்ப்பு ஜாஸ்தி.
இந்த வாட்டி வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. என்ன வெங்கடேசன் வந்து இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே செய்யலை, செய்யவும் கிடையாது. மோகன் கூட நல்லா நிறையா பண்ணியிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காரு. இதில் வந்து என்ன ஜென்ரல் வந்து கம்மா வா தூர் வாரப்படலை. அருமனூர் பஞ்சாயத்தில் எந்த விதமான நலத்திட்டங்களும் செய்யப்படலை. ஏழைகளுக்கு எந்த இதுவுமே வெங்கடேசன் செய்யப்படலை. சரவணனுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் இதில் மத்தியில் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. புரட்சி தலைவிட்டருங்க த தலைவிட்ட வந்து நல்ல நல்ல பிள்ளைய பேர் எடுத்து நல்லதே செஞ்சிருக்காரு. நிறையா டியூப் நிறைய இதுகள் செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு வா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய மக்களுக்கு நிறைய இருக்கு. அதில்
அதுக்கெல்லாம் என்ன
ஏற்கனவே என்ன பட்டா போட்டு தரேன் வாக்குறுதி கொடுத்தாங்க,
கொடுத்துருக்காங்க, கொடுக்கல இல்லை.
ஓட்டு வரு வருவார் அவர். அவருக்கு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும்னு சில பேர்லாம் சொல்கிறாங்களே, நான் என்ன சொல்கிறேன்னா இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும்னு நான் சொல்லலை, எல்லாருமே தான் வேணும். அதனால் யார் வந்தாலும் யார் ஜெயித்தாலும் ஏழை ம மக்களுக்கு செஞ்சால் போதும், அவ்வளோதான்.
இப்போ இருக்கிற எம்பி உங்களுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் அந்த ஸ்கீம் இதில் கொடுத்தாங்களா, அதெல்லாம் கரெக்டாக எல்லாருக்கும் இங்கே வருதா?
வருது. பாதி பேர் படிக்காத மக்களுக்கு வந்து அதை என்னன்னு திருப்பி வரல, பாதி பேர்த்துக்கு வருது வருது. அதை வந்து ரிஸ்க் எடுக்க ஆள் இல்லை அவங்களுக்கு.
ஏன் எதனால அப்படி முடிவுக்கு வரீங்கன்னா?
இவங்க சொன்ன எதுவுமே சொன்னதை செய்யறது இல்லை, எதுவும் செய்யறது இல்லை. வர்றாங்க அஞ்சு வருஷம் இந்த இப்போ உள்ள இங்கே மாறிச்சிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அஞ்சு வருஷமாக ஓட்டு கட்டு போகிறவங்க தான் இப்போ தான் இங்கிட்டு வந்து பஸ் ஸ்டாப் கட்டினாங்க. எந்த இதுவும் நலத்திட்டம் எதுவுமே வந்து செய்யறது இல்லை. பூரா கொடுத்ததை பூரா நிப்பாட்டிட்டாங்க. என் பொண்ணெல்லாம் படிக்க வச்சுருந்தேன், நாலு வருஷம் படிக்க வச்சுருந்தேன். எடப்பாடி ஆட்சியில் கூட ஒரு காலேஜ் பணம் ஒரு பத்து பத்தாயிரம் வந்துச்சு பணம். இப்போ ரெண்டு வருஷமாக எந்த ஆள் வந்து சுத்தமாக நிப்பாட்டிட்டான். பொண்ணை கட்டி கொடுக்கணும்னாலும் தாலி தங்கம் இல்லை, அந்த கல்யாணம் அந்த தொகையை நிப்பாட்டிவிட்டாங்க. அதனால் மாற்றங்கள் நிறையா வந்துருச்சு.
இல்லை எப்படி இப்போ சரவணன் எப்படி எப்படி
அது என்னமோ நம்மளுக்கு தெரியல. நம்ம வந்து நான் டிஎம்கேலேருந்து இப்போ பிஜேபி மாறி இருக்கேன்.
இப்போ ராமசீனிவாசனுக்கு என்ன எப்படி அவர்
ஏதோ ஆதரவு இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். மக்கள் இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நே கிட்டத்தட்ட சுயராக ஒரு கேட்குறவங்ககிட்ட பூரா போடுறதெல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு தான் போடணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
இந்த இந்த ஏரியாவா?
இந்த ஏ இந்த இந்த வடக்கு தொகுதி இது இது வந்து இது வடக்கு தொகுதி இதுதான் சத்திரப்பட்டி. நான் கே நான் வந்து பக்கத்து ஊர் கல்லந்திரி, இந்த தப்பலாம் அப்படி எல்லாம் நிறைய இடத்துல பிஜேபி தான் நிறையா இப்போ மாறி இருக்காங்க.
ஸ்கீமா இருக்கட்டும், மற்ற
ஆயிரம் ரூபா ஸ்கீம்லாம் வருதுண்ணே. ஒரு சில பேருக்கு வருது, ஒரு சில பேருக்கு வரல. பாதி பேர்த்துக்கு நூற்றுல பாதி பேர்த்துக்கு வருது, பாதி பேர்த்துக்கு வரல. என்னோட ஆதரவு வந்து ஏடிஎம்கேக்கு தானே. என்ன வந்து ஏடிஎம்கேக்காரங்க அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லுவேன்ப்பா. su venkateshan போன தடவை ஜெயிச்சாப்புல, சரியாக எதுவும் பண்ணல. இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டே அஞ்சு வருஷத்தில் கட்டி வச்சிருக்காரு, வேறு எதுவும் இல்லை. அதனால என்னோட ஆதரவு ஏடிஎம்கே தான்.
இப்போ டாக்டர் வெங்க இவரு நிக்கிறாரு,
சரவணன்
அவருடைய அவருக்காக இல்ல அடிப்படையில இருந்து நீங்க
இல்ல அவருக்காண்டின்னு இல்லைண்ணே, நாங்கள் பொதுவாக ஏடிஎம்கே காரங்க, நாங்கள் ஏடிஎம்கே ஓட்டு போடுறோம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. su venkateshan போன தடவை ஜெயிச்சாப்புல, அப்படி ஒன்றும் சிறப்பாக செய்யலை. அதனால இந்த தடவை ஏடிஎம்கே வரும்னு நம்புறோம், அவ்வளோதான். அப்படியே இருக்குண்ணே, சில பேர் அப்படி இருக்காங்க, சில பேர் நாங்கள் வந்து எட அந்த எடப்பாடி கட்சியிலே இருக்கோம்.
நாலாயிரம் மூவாயிரம் ஏத்துறேன். நான் புருஷன் இல்லாம இருக்கு, எனக்கு ஒண்ணு கூட இல்ல, காரன் கூட மருமக்க மாதிரி இல்லைன்ட்டா தெரியுமா எனக்கு. நான் உழைச்சா கஞ்சி இல்லைன்றா நாங்க பட்டினி தான் இருக்கணும். அந்த சூழ்நிலையில நாங்க இருக்கோம் தெரியுமா. கவர்மெண்ட் என்னப்பா எங்களுக்கு செய்யுது சொல்லு? ஒரு முடியாம இருந்துக்கிட்டு நாங்க வேலை பார்த்தா சாப்பாடு இல்லைன்றா இல்லை எங்களுக்கு தெரியுமா. கவர்மெண்ட் இருந்து எதுவுமே இல்லை எங்களுக்கு, எனக்கெல்லாம் எதுவுமே இல்லை.
மத்தியில் மோடி, இப்போ வர்ற காங்கிரஸ் என்ன செய்யும் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. பூராமே விவசாய பகுதி அது வந்து விவசாயம் சார்ந்த பகுதி. ஆடு மாடு வளர்க்குறது, பண்ணை சாகுபடி, கோழி பண்ணை, அது இதுன்னு இப்படி வச்சு ஆடு மாடு வச்சு கஷ்டப்படுறாங்க. யார் என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த வா இது வாக்குறுதி கொடுப்பாங்கள்ல, அதில் வந்து அவங்க அந்த வாக்குறுதியை டிசைட் பண்ணுவாங்க. எதில் லாபம் இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம பகுதிக்கு இவன் விவசாயம் பண்ணுறான், இல்லைம்மா தொழில் பண்ணுறான், வேலைக்கு போகிறோம், கூலி வேலை தொழிலாளர், இப்போ என்ன மொத க இப்போ ஆளுங்கட்சி செஞ்சுருக்கோ, எதிர்கட்சி என்ன செஞ்சோ, அப்படி இருக்கும்போது இப்போ வர்ற மத்தியில் அமைக்கிறதுக்கு மோடியா காங்கிரஸா அப்படின்றத தமிழ்நாடு டிசைட் பண்ணணும். தமிழ்நாடு டிசைட் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு மக்களுக்கான விஷயங்களை பண்ணணும். அப்போ வந்து அவங்க தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே அதை என்னைய மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து பேசுகிறான். ஆனாங்கன்னா வந்து நம்ம வாழை ஓடுறோம், நெல் பயிர் போடுறோம், தண்ணி சாகு, முல்லை பெரியார் வருது, அதுக்கு போராடுறாங்களா? அங்கிட்டு திருச்சி பக்கம் காவேரி போராடுவாங்க, நாங்கள் அப்புறம் முல்லை பெரியார் போராடுறோம் மதுரை மாவட்டம். அதில் எங்களுக்கு சரியாக தண்ணி கொடுத்து கொடுத்து விவசாயம் ஊக்குவிச்சு அதை விதை நிறுத்தி உள்ள நெல்லை கொடுத்து பயிர் வளர்க்க சொல்லி அந்த மானியம் கூட்டுறவு சொசைட்டியில் கடை இதெல்லாம் பண்ணி தர்றாங்க. ஆனால் சரியான மக்கள் கரெக்டாக போய் சேரல. கரெக்டான டயத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, கரெக்டான நேரத்துக்கு உரம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அது விவசாயம் பாதிக்குது. நம்மளாம் விவசாயம் தான் பண்ணுறோம். சும்மா ஒரு பெட்டி கடையை வச்சுருக்கோம், எல்லாம் உழவுதான். அவர் இப்போ மா மத்தியில் ஆண்டுக்கிட்டு இருக்காரு. நீ புதுசாக ஒருத்தர் வந்து ஆண்டு ஈண்டு சரி இவரே சரியாக வருவாரா, இன்னும் ஒரு பீரியட் வர அஞ்சு வருஷம் வரையும் எதிர்பார்ப்பான். இவர் சரியில்லைன்னா இவர்கிட்ட ஓட்டு போடாமல் மற்ற மற்ற அதுக்கு போயிடுவோம் மத்திக்கு.
ஏழை மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக மாதம் மாதம் வீட்டு செலவுக்கு, மற்றது ஒரு ஒரு பொருள் வாங்கவோ மற்ற எந்த செலவுக்காக இருந்தாலும் மாதம் மாதம் வர ஆயிரம் ரூபாய் வச்சு ஒவ்வொருத்தர் இல்லாத ஏழை மக்கள்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல. கண்டிப்பாக அவங்களுக்கு
திமுகவுக்கா?
எனக்கு ஓஏபியே இல்லை. பதினெட்டு இருபது வருஷமாச்சு எங்கள் வீட்டுக்காரர் இறந்து, ஓஏபியோட எனக்கு இல்லை.
ஏடிஎம்கே இப்போ டாக்டர் சரவணன் நிற்கிறாரு, அவருக்கு அவர் அவருக்கு எப்படி இருக்கும்?
அதேன்னு சொல்கிறேன், நம்ம இப்போ போட்டு போடையில் எது தோணுதோ அது போட்டு.